எல்லோருக்கும் வணக்கம் இது வந்து ஜிவி ரெபில் போகிற மாட்டியாக இல்லை என்ன புகிற மாதிரியானு தெரியல அந்த ரொம்ப சந்தோஷம் நான் என்னுடைய வேலை நான் சரியாக செஞ்சிட்ருக்கேன்னு நினைக்கிறேன் என்னை வாழ்த்தியை பேசிய எல்லாருக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி அண்டு வந்து ரெபிளோடைய லுக் அண்டு டிசைன் எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது சினிமாட்டோகிராஃபி மியூசிக் அண்ட் வந்து அதோடய கலரு ஒரு ஒரு பீரியட் படத்தோட மூடுக்குள்ளே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பேசியிருக்காங்க அண்டு ரெண்டு பார்க்குறப்போ இது வந்து ஒரு மூணாறு சம்மந்தப்பட்ட மூணாறு அது கிட்ட இருக்கிற கதை மாதிரி தான் எனக்கு தோணுது ஆ அப்படி இல்லையா ஓகே அப்படி இருக்கிறப்ப வந்து ரொம்ப முக்கியமாக ஏன்னா எல்லை பிரிவினை அண்டு வந்து மொழியும் அவங்க வந்து கொஞ்சம் பிரிஞ்சுருக்கிறதுனால வந்து அந்த பிரிவினைக்குள்ளே அவங்க இருக்கிற அந்த பால்டிக்ஸுக்குள்ளே இந்த படத்தை வந்து ஸ்டேஜ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் நம்ப நினைக்கிறேன் ஸோ அவங்க பேசிக்கிற பால்டிக்ஸை பார்க்கறதுக்கு நானும் வந்து ஆர்வமாக இருக்கிறேன் அண்ட் ட்ரெய்லர் அண்ட் சாங்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு ஆஃப்ரோ அண்ட் இன்னொரு அந்த இன்னொரு மியூசிக் டேட்டர் அவரும் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க அந்த சாங் ரொம்ப நல்லா இருந்தது அண்ட் அந்த ஆக்டர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்காங்க படத்தில் பார்க்குறப்போ எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ட் ஜிவி சாருக்கு வந்து என்னுடைய அன்பும் மகிழ்ச்சியும் நான் ரீசெண்ட் டைம்ல நான் ஒரு நான் ரொம்ப நாள் இருந்தாலுமே இண்டஸ்டிக்குள்ளே அங்கங்கே நான் பார்த்துருக்கேன் நான் பேசியிருக்கேன் நான் அவர் கூட ஒர்க் பண்ணதில்லை டங்லான் மூலமாக தான் நான் அவர் கூட ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது உண்மையிலேயே வந்து நிறைய பேர் சும்மா சொல்லுவோம் நல்ல மனிதர்கள்னு சொல்லிட்டு ஜி உண்மையிலேயே வந்து பயங்கர சூப்பரான ஒரு ஸ்பெஷலான பர்சன் எனக்கு அண்டு மியூசிக் மட்டும் இல்லாமல் ஒரு என்ன சொல்கிறது ஒரு மனுஷனை ரிசீவ் பண்ணுறது அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணுறது அண்டு ரொம்ப ஈஸியாக இருந்தது எனக்கு வந்து அவர் கூட வந்து வேலை செய்கிறதுக்கு நிச்சயமாக தங்லான்ல வந்து நீங்கள் பார்க்கலாம் அவர் எந்தளவுக்கு வந்து அவரோட எஃபர்ட்டு அந்த ஒர்க்கு அது வந்து என்னன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக அவ்வளோ சூப்பராக வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய அவுட்புட்டை வந்து கொடுத்துருக்காரு ஒரு டெஃபினட்டாக ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பாடல்களாக ஒரு மியூசிக்கா நிச்சயமாக வந்து தங்களா இருக்குன்றது வந்து என்னுடைய நம்பிக்கை அது பயமாக ஒர்க்காக இருக்குது அந்த அண்ட் மனிதனாகவும் வந்து ரொம்ப சிம்பிளாக அண்ட் வந்து ரொம்ப கேரிங்காக ரொம்ப வேக்கிற அளவுக்கான ஒரு மனுஷனாக இருக்காரு எனக்கு அவர் ரொம்ப தான் சந்தோஷமாக இருக்கணும் நிறைய வெற்றி அடையணும் நிறைய செய்யணும்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஆசை ஆனால் இப்போ நான் அவர் ஆக்சுவல் தயாரிப்பாளராக ஒரு படம் பண்ணிட்டுருக்குறோம் என்னுடைய உதவியாளர் வந்து அக்கிரன் மோசஸ் வந்து படம் பண்ணுறான் அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படம் ஸ்ரீநாத் பாசி பண்ணுறான் மலையாளத்துலேருந்து ஸ்ரீநாத் பாசி என்று வந்து இவர் பண்ணுறாரு அண்டு சுனில் பண்ணுறாரு தெலுங்குலேருந்து ஒரு முழு பேர் சேர்ந்து பண்ணுறாங்க அண்டு ரொம்ப நல்லா வந்துருக்கு நான் எடிட் பண்ணதை நான் வந்து பார்த்தேன் அப்புறம் சிவ இவங்க சிவாத்மிகா அவங்க வந்து பண்ணுறாங்க அந்த ஷூட் பண்ணதை வச்சு நான் பார்த்தேன் ரொம்ப நல்லா வந்திருக்கு அண்டு நிச்சயமாக வந்து அவரோட ஆக்டிங்கும் வந்து வேற லெவலில் இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன் அண்ட் வந்து ரொம்ப கண்ட்ரோல்டாக அந்த கேரக்டரை புரிஞ்சுட்டு சூப்பராக வந்து பண்ணியிருக்காரு நிச்சயமாக அந்த படமும் அவருக்கு வந்து ஒரு பெரிய நம்பிக்கைக்குரிய ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் வந்து என்னுடைய நன்றியும் மகிழ்ச்சியும் ஏன்னா சார் வந்து நிறைய பேரோட லைஃப்ல ரொம்ப முக்கியமான ஆளா இருந்திருக்காரு என்னுடைய லைஃப்ல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆள் அவர் வந்து அவர் வந்து இந்த மாதிரியான ஒரு படத்தை வந்து தயாரிக்கு இந்த படத்தை நிறைய நம்பிக்கை கொண்ட ஒரு தயாரிப்பாளராக நான் வந்து பார்த்தேன் இந்த படம் பா பற்றி அவர் வந்து என்கிட்ட நிறைய முறை பேசியிருக்காரு ஒரு புதுப்படம் இந்த மாதிரி வந்து நான் எதிர்பார்ப்பில் பயங்கரமாக வந்திருக்கு டெஃபினட்டாக ஆடியன்ஸ்க்கு பிடிக்கும் சம சூப்பரான ஒரு ஒர்க்காக இருக்குது எல்லோரும் பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த படம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு டெஃபனட்டாக இது சூப்பராக ஒர்க் ஆகுன்னு சொல்லிட்டு பெரிய நம்பிக்கையாக அடிக்கடி பேசுறதுல ரபல் வந்து ரொம்ப முக்கியமான இடத்துல வந்து அவர் வந்து பாத்துட்டு இருந்தாரு அண்ட் ரபில் டெஃபினட்டா வந்து அவரோட நம்பிக்கையை வந்து தரக்கூடிய மிக முக்கியமான சினிமாவா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்ட் நேரல் சாருக்கு உறுதுணையா இருக்கிற வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் ரொம்ப அவங்க வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்து திரும்பவும் சாரோட சாருடைய பொறுப்புகள்ல கொஞ்சம் பகிர்ந்து அவங்களும் வந்து நிறைய ஒர்க் இருக்காங்க அந்த நம்முடைய சாரு அவர் வந்து ஒரு பெரிய பொறுப்பு வந்து எடுத்து வச்சிருக்காரு அந்த நிறைய சப்போர்ட்டிவா சாருக்கும் அவருடைய தயாரிப்பு படங்களுக்கும் வந்து பயங்கரமா வந்து சப்போர்ட் பண்ணிட்டுருக்காரு நிச்சயமாக நிச்சயமா வந்து ஒரு கரெக்டான ஒரு ஒரு இடத்துல இது எல்லாமே வந்து பிளேஸ் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இந்த சக்தி பிரதர்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தொடர்ந்து நல்ல திரைப்படங்கள் நிறைய பேருக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காரு குறிப்பாக வந்து சின்ன படங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்றதுக்குல அது வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன் சின்ன படங்கள் இப்போ இப்ப வந்த பைரின்னு ஒரு படத்தை வந்து அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்டா எடுத்து வந்து அவர் வந்து ரிலீஸ் பண்ணாரு தேட்டருக்குள்ள இப்ப மாதிரி சின்ன படங்கள் வந்து தேட்டருக்குல்காதுனாலும் அந்த சின்ன படங்களுக்கு வந்து ஒரு ஒரு விநியோக உரிமை ஒரு மதிப்பு கிடைக்குது இல்லை இதை தேட்டருக்கு கொண்டு போக முடியும் தேட்டர்ல ரிலீஸ் பண்ண முடியும் ஆடியன்ஸ் வந்து பார்க்க வைக்கிறதுக்கான ஒரு முயற்சியாக செய்ய முடியும் அப்படின்னு இருக்குல்ல அது வந்து ரொம்ப முக்கியமான எஃபோர்ட்டா நான் வந்து பாக்குறேன் இது மாதிரி வந்து செய்யறதுக்கு முன்னாடி ஆட்கள் இல்லை ஏன்னா சின்ன படங்கள் எடுத்துட்டு படம் தேட்டருக்கு கொண்டு போய் சேங்கிறது இருக்குது இல்ல படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் மக்கள் வராங்களா இல்லையான்றது வந்து நிச்சயமா அடுத்த ஸ்டேஜ் அது இப்போ என்ன மாதிரி தயாரிப்பாளர்கள் ஏதோ வந்து ஒரு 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 பலம் இருக்குது அந்த பலத்தின் மூலமாக நாங்கள் தேட்டருக்கு கொண்டு போயிடுறோம் ஆனால் நிறைய தயாரிப்பாளர்கள் சிறிய தயாரிப்பாளர்கள் வந்து நிறைய நல்ல படங்களை எடுத்து வச்சுட்டு ரிலீஸ் பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படி கஷ்டப்படங்கள ஒரு சில படங்களை பார்த்துட்டு அந்த படங்களோட வேல்யூ புரிஞ்சுக்கிட்டு அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டிவாக இருந்த சக்திக்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள் நீங்கள் தொடர்ந்து இது மாதிரி வந்து நிறைய பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ரொம்ப முக்கியமானதான் நான் நினைக்கிறேன் ஏன்னா சின்ன படங்கள் வந்து வணிக ரீதியாக வெற்றி பெறுது இப்போ வந்து ஜேபிவி படம் வந்து வணிக ரீதியாக வெற்றி ஆனால் அதுல ஒரு பெரிய சந்தேகம் இருக்குதான் செய்யுது ஏன்னா ஆனா அந்த படம் வந்து எடுத்தது எங்களுக்கு வந்து பூர்த்தியாச்சா மக்களுக்கு வந்து இது பிடிச்சிருந்தா பார்த்தவங்க எல்லாமே பயங்கரமாக பாராட்டுறாங்க பார்த்தவங்களுக்கு எல்லாருமே பிடிச்சிருக்கு அண்ட் வந்து எல்லாருமே இந்த படத்தை வந்து கொண்டாடுறாங்க அப்படின்னு நினைக்கிறப்போ வந்து என்னன்னா வணிக ரீதியான வெற்றியை விட ஒரு படம் தரமானது கிரிட்டிக்கலா பயங்கரமாக அக்லண்டாயிருக்கு இந்த படம் வந்து ரொம்ப முக்கியமான படம் இந்த படம் வந்து இவ்வளவு அசலான ஒரு மனிதர்களை பற்றி பேசுது அப்படின்ற ஒரு நம்பிக்கைக்குரிய விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கிறப்போ ஒரு ஆர்டிஸ்ட்களை அதில் ஒர்க் பண்ண மக்களுக்கு நிறைய பேருக்கு வந்து என்ன சொல்லுன்னா ஒரு இன்னொரு லைஃப் வந்து ஸ்டார்ட் ஆகுறதா வந்து நம்ம அதனால வந்து புரிஞ்சுக்க முடியும் ஏன்னா அட்டகத்தி படமும் அப்படிதான் எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆச்சு நிறைய ஸ்ட்ரகிக்கு அப்புறம் தான் வந்து வந்தது சோ அந்த மாதிரி தான் நம்ம எல்லாத்தையுமே பார்க்கறோம் டெபினட்டா வந்து இந்த மாதிரியான ஒரு முயற்சியை வந்து நம்ம வந்து பெரிய அளவில் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த மாதிரியான தயாரிப்பாளர்கள் தான் இங்கே நிறைய பேருக்காங்க அந்த சிவா சார் அவர் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன் ரொம்ப ஒரு கான்பிடென்டான ஒரு மனிதர் அவருடைய அவருடைய திரைப்படங்களாக அவர் கூட ஒர்க் பண்றப்போ வந்து எனக்கு ஒரு நல்ல அனுபவம் வந்து இருந்திருக்கு அண்ட் அவர் என்ன பிரைஸ் பண்றது பாக்குறப்ப எனக்கு உண்மையிலேயே பெரிய சந்தோஷமாக இருக்குது நான் ஒரு தயாரிப்பாளர் ஆகணும்னு நினச்சதெல்லாம் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரல எனக்கு சில வேலைகள் இருந்தது அந்த வேலைகளை செய்யணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் இதுக்குள்ளே வந்தேன் அதுக்கப்புறம் வந்து தயாரிப்பு பொறுப்பு எனக்கு வந்தவொடனே நான் அதை எடுத்து நான் ரசித்து தான் இன்னைக்கு வரைக்கும் நான் இருக்கிறேன் ஒவ்வொரு கதையிலையும் சரி கதாபாத்திரங்களும் சரி எல்லாத்துலையுமே என்னுடைய தலைவர்கள் இருக்கும் ஆனால் டேரக்டரை வந்து ஹேர்ட் பண்ணாமல் அவருக்கு விரும்பிய அவருக்கு தேவையான ஒரு விஷயத்தை வந்து சப்போர்ட் பண்ணுற ஒரு இடத்துல இருக்கும் அந்த மாதிரியான ஒரு தயாரிப்பாளர் தான் நான் டிசிவா சரணா நான் வந்து பார்த்தேன் நான் வந்து கூட ஒர்க் பண்ணுறேன்

ஒரு முதன்மையான இடத்துல இருக்காரு அந்த இந்த நிகழ்ச்சி வந்து பயங்கர பாசிட்டிவா இருக்கு பார்த்த விசுவல்சம் வந்து பயங்கர ப்ராமிசிங் ப்ராமிசிங்காக இருக்கு அந்த இங்க பேசின ஸ்டேஜ்ல பேசின எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு இந்த படத்து மேல நிச்சயமா அந்த நம்பிக்கை வந்து திரையரங்களை வந்து வெளிப்படும் அந்த ஒரு பெரிய ஒரு இந்த படம் வந்து ஒரு முக்கியமாக ஒரு விவாதத்தை கிரியேட் பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த விவாதம் ஒரு சரியான இடத்தை நோக்கி நகரணும்னு நான் நினைக்கிறேன் அதில் இருக்கிற பேசிருக்கிற பாலிடிக்ஸும் ஒரு சரியான இடத்த நோக்கி நகரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா இரு மொழிகளை பற்றி பேசியிருக்காரு ரொம்ப அது கவனமாக கையாண்டு அப்படின்னு நான் நினைக்கிறேன் அவர் புதுமுக இயக்குனருக்கு அந்த நிதிஷ்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நான் நிதிஷன் நிறைய முறை நான் சந்திச்சிருக்கிறேன் அவரு சக்ரா படம் வந்து அவங்களும் மீட் பண்ணியிருக்கேன் அந்த அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல பிள்ளை நிச்சயமாக அவருக்கு இந்த படம் ஒரு வெற்றி படமாக அமைந்து அவருடைய திரைப்பட வாழ்க்கை வந்து ரொம்ப அற்புதமாக அவர் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றது என்னுடைய வாழ்த்துக்கள் அண்டு எல்லாருக்குமே எல்லா ஆர்டிஸ்ட்டும் எல்லாருக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் மகிழ்ச்சி நன்றி ஜெய்பிரத்